ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த மந்திரம். குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி ஒரு தண்ணீரில் ஊதுவது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சஹாபாக்களும் உலக முஸ்லிம்கள் இஸ்லாமுடைய அன்றைய காலத்திலிருந்து இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அதை பற்றி அவர் சொல்லுகிறார். நம்ம சாதாரண வஹாபி நினைப்போம். இல்ல சகோதரர்களே, நெஞ்சில கை கட்டுறான், கீழே கட்டுறது மேலே கட்டுறான், விரல ஆட்டான், ஏதோ வலிப்பு நோய் இருக்கும் விரல அப்படி நினைக்கிறான். அல்ல, விஷக்கிருமிகள் இஸ்லாமில் நுழைந்து விட்ட புற்றுநோய்கள் இவர்கள். இவர்களை விட்டு வைத்தால் இஸ்லாமையை அழித்து ஒழிப்பார்கள். பாருங்கள், தொழுகையை கெடுத்து, நோன்பை கெடுத்து, ஹஜ்ஜை கெடுத்து, ஜக்காத்தையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தனக்கு வருமானம் கிடைத்து வருமானம் அதிகம் அதிகம் ஆன பொழுது சொன்னார்கள், வருடா வருடம் ஜக்காத்து கொடுக்க வேண்டாம், ஆயுளில் ஒருக்கா கொடுத்தா போதும். காரணம், இங்கே இருந்து போகும்போது உங்கள் அக்கௌண்ட் குறையும். அப்படி இஸ்லாமை அழிப்பதற்காக வேண்டி கங்கணம் கட்டியவர்கள், ஏழைகளுடைய வயிற்றில் அடித்தவர்கள். ஓ சகோதரர்களை, நீங்கள் சிந்திக்க வேண்டும். சுன்னத்து ஜமாஅத்திற்கு மாற்றமான நபர்கள் தங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்காக வேண்டி உங்களிடம் பைசா கேட்க வந்தால் நீங்கள் சில்லி காசு கொடுக்க கூடாது. தீனை இடிப்பதற்காக வேண்டி நீங்கள் உதவி செய்கிறீர்கள். அந்த நபர்கள் நம்முடைய பைசாவை வாங்கிட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? நம்மையே குறை சொல்லுவான், நம்ம காஃபிரும் சொல்லுவான், நம்ம முஷ்ரிக்கும் சொல்லுவான், நம்ம பித்அத்துக்காரன் சொல்லுவான். அப்படி பேச வைக்க நமக்கு என்ன தேவை வந்து விட்டது? பாருங்கள், தண்ணீரை மந்திரித்து ஓதுவது என்ன பாதிரிமார்கள் செய்யற வேலையா? சுபஹானல்லாஹ். எங்க போகுது இஸ்லாம்? இஸ்லாத்தை கொண்டு எங்க கொண்டு தள்ளுறான்? நரகத்தினுடைய வக்கில் இருந்த மக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்திற்கு கொண்டு வந்தார்கள். குந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபன்கதக்கும் மின்ஹா. ஆனால் சுவர்க்கத்திற்கு செல்ல ஆயத்தமாக இருக்கக்கூடியவர்களை நரகத்துடைய படு பாதாளத்தில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான வேலையைத்தான் இன்றுள்ள வஹாபிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனால் சகோதரர்களே, சுன்னத்து ஜமாஅத்தாக இருந்தாலும் மாற்று கொள்கையாக இருந்தாலும் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள் கவனமாக சிந்திக்க வேண்டும், நல்ல முறையில் சிந்திக்க வேண்டும். நாம் தெரியாமல் அப்படிப்பட்ட நபருடைய பேச்சை கேட்டுவிட்டோம். இனியாவது இன்றிலிருந்தாவது மோசமான பித்அத்துடைய கொள்கைகளை தள்ளிவிட்டு பரிசுத்த அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய வாழ்க்கை வாழுவேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். மந்திரிப்பது எவ்வளவு பாதிரிமாருடைய வேலையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஒரு மருந்தாக ஆக்கி இருக்கிறான். ஆயத் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபா. குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் ஆக்கியிருக்கிறான். இந்த ஆயத்துடைய தஃப்சீர்களில் முஃபஸ்ஸிர்கள் எழுதுவார்கள், மருந்து என்பது அக நோய்க்கும் மருந்துதான், புற நோய்க்கும் மருந்துதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபர் வந்தார்.
எனக்கு முடியாம இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. தண்ணி கொண்டு வர சொல்லிட்டு முகத்தை கழுவுனாங்க, கையை கழுவுனாங்க. எந்த தண்ணியில, அந்த தண்ணியில் முகத்தையும் கையையும் கழுவி மஜ்ஜ ஃபீஹி, அதுல துப்புனாங்க. துப்பிட்டு சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, இந்த தண்ணியை குடிங்க. ஏது புகாரியை வரக்கூடிய ஹதீஸ். இந்த ரெண்டு பேரும் நீங்கள் தண்ணியை குடியுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய சம்பவம் சகோதரர்களே. ஒரு சஹாபி, சஹாபிகள் சொல்றாங்க, அன் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال லதகத் ரஜுலன் மின்னா அக்ரப். நாங்கள் ரசூலுல்லாஹ் கூட இப்படி இருக்கும்போது ஒரு ஆளுக்கு தேள் கடிச்சது. வநஹனு ஜுலூசும் மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் கூட நாங்க அப்படி உட்கார்ந்திருக்கிறோம். ஒரு ஆளுக்கு தேள் கடிச்சு, தேள். அப்போ ஃபகால ரஜுல், ஒரு நபர் கேட்டார், ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஓ அல்லாஹ்வுடைய ரசூலே, அர்கி, நான் மந்திரிக்கட்டுமா நபியே? என்னது பாதிரிமாருடைய வேலைன்னு சொன்னாரே இவரு மந்திரிப்பது, அந்த வேலையை சஹாபாக்கள் செய்யறாங்க. மக்கத்து முனாஃபிக்குகள்ட்ட மதீனத்து முனாஃபிக்குகள்ட்ட அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லான், வ இதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ் காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா. முனாஃபிக்குகளிடத்தில் சொல்லப்பட்டால் ஆமினு, அல்லது காஃபிர்களோட சொல்லப்பட்டால் ஆமினு, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், கமா ஆமனன் நாஸ், கமா ஆமனன் நாஸ், சஹாபிகள் ஈமான் கொண்டதை போன்று ஈமான் கொள்ளுங்க. அன்னாஸ்னா யாருங்க? சஹாபிகள். சஹாபிகள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அன்னைக்குள்ள முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட சொல்லப்பட்டா குர்ஆன்ல சொல்ல அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவில காலு, அந்த விரோதிகள் சொல்லுவார்கள், அனுமினு கமா ஆமன சுஃபஹா, மடையர்கள் ஈமான் கொண்டத மாதிரி அங்க ஈமான் கொள்ளணுமா? அப்படி யாரு கேட்பாங்களா? காஃபிர்கள் கேட்பாங்களா? அதே கேள்வியைத்தான் இன்னைக்குள்ள வஹாபிகளும் கேட்கிறார்கள். மந்திரிப்பது என்பது மூடப்பழக்கமாம், மந்திரிப்பது என்பது பாதிரிமாருடைய வேலையாம். இப்படிப்பட்ட வஹாபிகளை சமூகத்தில் நாம் இப்படி அங்கீகரிப்பது, அவர்களை எப்படி நாம் பின்பற்றுவது, அவருடைய பேச்சை எப்படி கேட்பது, எப்படி கூட்டம் நடத்த அனுமதி கொடுப்பது, எப்படி அவர்களை வைத்து கூட்டம் போட வைப்பது, இது ஒன்றும் கூடாது சகோதரர்களே. நம்முடைய ஈமானை பறிப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் தான் இவைகள். யகூதிகள் சில வேலை செஞ்சா, யகூதிகள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், தௌராத் வேதத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா சிறப்புகளை அல்லாஹ் தௌராத்துல சொல்லிட்டான். ரசூல் முஹம்மது என்கிற நபர் வருவார்கள், அவர்கள் சிவத்த சிவப்பு கலர்ந்த வெளுத்த நிறமுடையவர்கள், மிகப்பெரிய நீளமானவர்களும் அல்ல, குட்டையானவர்களும் அல்ல, நடுத்தரமானவர்கள். இப்படிப்பட்ட வஸ்புகளை தன்மைகளை எல்லாம் தௌராத்தில் அல்லாஹ் மூசா நபி அறிவிச்சு கொடுத்தான். இதை யகூதிகளுக்கு நல்லா தெரியும். யாரு? இப்ப வந்த முஹம்மது என்ற நபர் நமக்கு தௌராத்தில் கூறப்பட்ட அதே நபிதான் என்பதாக தெரியும். இருந்தா என்ன செய்ய தெரியுமா? தௌராத்தை மாத்திட்டாங்க. வெளுத்தவர் என்று இருந்ததை கருத்தவர் ஆக்கிட்டாங்க. நடுத்தரமானவர் என்று இருந்ததை மிக நெட்டையானவர் ஆக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வஸ்புகள் எல்லாம் மாத்திட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களை பற்றி, யகூதிகளை பற்றி அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பய்யனா லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாயினூன். தெளிவான அத்தாட்சிகள் வந்த பிறகும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை மறைக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு பாத்திரமானவர்கள். அல்லாஹ்வுடைய சாபம் மட்டுமல்ல, வயல்அனுஹுமுல் லாயினூன், எல்லா நபிமார்களும் எல்லா மலக்குகளும் உலகத்துடைய எல்லா மக்களும் அவர்களை சபிப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு அந்த வேலையை யாரு செய்றா? ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பை வெளியே சொல்ல மாட்டான். சொல்லுவான், எதை எதை சொல்லுவான்? தன்னை போன்று எதெல்லாம் உண்டு அதெல்லாம் சொல்லுவான். ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்தார்கள் சொல்லுவான். காரணம் நம்ம திருமணம் முடிக்கிறோம் இல்ல, இப்ப வித்தியாசம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுக்கு குழந்தைகள் பிறந்தது, நமக்கும் குழந்தை பிறந்தது பிரச்சனை சொல்லலாம். ரசூலுல்லாஹ் சாப்பிட்டார்கள், தூங்கினார்கள், ரசூலுல்லாஹ் ஓய்வெடுத்தார்கள், இதெல்லாம் சொல்லுவான். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய முடிக்கு சிறப்புண்டு சொல்ல மாட்டேன். எனக்கு முடிக்கு சிறப்பு இல்லை, ரசூலுல்லாஹ் மட்டும் என்ன சிறப்பு? ரசூலுல்லாஹ்வுடைய துப்புநீருக்கு சிறப்புண்டு, வெளியே சொல்ல மாட்டார்கள். ஏன்? இவன் துப்புனா அவ்வளவுதான், மரிச்சே போயிரும் ஆள்கள். சுன்னத்து ஜமாத் துப்புன மாதிரி அல்ல, வஹாபி துப்புனா விஷ துப்பல் அது. ஆ ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணுக்கு தனி சிறப்புண்டு சொல்ல மாட்டேன். இவன் கண்ணு ஓட்ட கண்ணு, பீத்த கண்ணு, சொல்ல மாட்டான் வெளியே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளியை தடவினால் நோய் குணமாகும் சொல்ல மாட்டேன். இவன் தடவை நோயெல்லாம் கூடும். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை எந்த யகூதிகள் மறைத்து வைத்தார்களோ அந்த யகூதிகளுடைய அடிவருடிகளாகத்தான், அந்த யகூதிகளுடைய வேலையைத்தான் இன்றைய நவீன வஹாபிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்காவது பாருங்கள், சஹீஹுல் புகாரில் வந்த விஷயங்கள், என்றைக்காவது ரசூலுல்லாஹ்வுடைய முடியை பற்றி இப்படி ஹதீஸ் உண்டு சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய துப்பலுக்கு இந்த அளவு மகத்துவம் உண்டு என்பதாக வெளியே சொன்னார்களா? ரசூலுல்லாஹ்வுடைய ஒதுவெடுத்த தண்ணீர் கிடைப்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் போராட்டம் நடத்தினார்கள். காது யக்ததிலூன அலா வதுஇஹி, ரசூலுல்லாஹ் ஒது எடுத்த தண்ணீர் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டு அதன் காரணமாக சண்டை போட்டார்கள் சஹாபிகள். அந்த அளவுக்கு சஹாபிகள் ரசூலுல்லாஹ்வுடைய வியர்வைக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய துப்பு நீருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய முடிக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் சிறப்புகளை கொடுத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய நம்பிக்கையை போல நீங்களும் நம்ப வேண்டும் என்று முனாஃபிக்குகளுக்கும் காஃபிர்களுக்கும் சொல்லப்பட்டால் காலு அவர்கள் சொல்லுவார்கள், அனுமினு கமா ஆமன சுஃபஹா, மடையர்கள் ஈமான் கொண்டதை போன்று நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமா? யாரை பத்தி மடையர்னு சொன்னாங்க? சஹாபாக்களை பற்றி. அந்த சஹாபிகள் செய்த அதே செயலைத்தான் இன்று மூடப்பழக்கம் என்பதாக இன்றைய சுன்னத்து ஜமாஅத்துடைய எதிர்கோஷ்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அர்கி, நான் மந்திரிக்கட்டுமா, நான் மந்திரிக்கட்டுமா என்று சஹாபி கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? ஏ சஹாபி, அது மூடப்பழக்கம், ஏ சஹாபி அது ஷிர்கு, அது குஃப்ரு, அது பித்அத் என்று சொல்ல வேண்டுமே சகோதரர்களே. அப்படி சொல்லவில்லை. மன் இஸ்ததா மின்கும் அன் யன்ஃபஅ அகாஹு ஃபல்யஃபஅல், ஒரு சகோதரன் மற்ற சகோதரனுக்கு ஏதாவது உபகாரம் செய்ய முடிந்தால் செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். மந்திரிக்க அனுமதி கொடுத்தார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாம் வால்யம் இருநூற்றி இருபத்தி மூன்றாம் பக்கம். புகாரிட ஹதீஸ் வேற உண்டு. ரஹஸன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள். மின் குல்லி தி ஹுமத்தின், எல்லா விஷக்கடிகளுக்கும் மந்திரிப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அனுமதி கொடுத்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய சஹீஹுடைய இரண்டாம் வால்யம் எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காவது பக்கத்தில் சொல்கிறார்கள். மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக ஓதி பார்ப்பார்கள். கான யன்ஃபுசு அலா நஃப்ஸிஹி ஃபீ மரலிஹி அல்லதி குபில பிஹி, ரசூலுல்லாஹ்வுடைய மரணப்படுக்கையின் போது ரசூலுல்லாஹி அவர்கள் சூரத்து குல் ஹுவல்லாஹு குல் அஊது பிரப்பில் ஃபலக் பிரப்பின் நாஸை ஓதி என்ன செய்வாங்க? கையில ஊதி முகத்தில தடவுவாங்க. இது மூடப்பழக்கம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்களை, சஹாபாக்களுடைய சுன்னத்துக்களை மூடப்பழக்கம் என்று சொல்லுகின்ற நபர்கள் எப்படி உண்மையான கொள்கையில் இருக்க முடியும்? சஹாபாக்கள் சொல்லித் தந்த விஷயங்களை மூடப்பழக்கம் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி உண்மையான தீனில் இருக்க முடியும்? நீங்கள் சொல்லி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஃபலம்மா ஃபகுல, ஆயிஷாபி சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய நோய் கடுமையான பொழுது குந்து அன்ஃபுசு அலைஹி பிஹின்ன, அதே சூரத்துகளை ஓதி நான் ரசூலுல்லாஹ்வுக்கு ஊதுவேன். ஊதி என்ன செய்வேன் தெரியுமா? வ அம்சஹு பியதி நஃப்ஸி ரசூலுல்லாஹ்வுடைய கையில ஊதி ரசூலுல்லாஹ்வுடைய கையை வச்சு ரசூலுல்லாஹ்வை தடவை வைப்பேன். நான் தடை கொடுக்க மாட்டேன். ஏன்? லி பரக்கத்திஹா, ரசூலுல்லாஹ்வுடைய கை என்னுடைய கையை விட பரக்கத்துள்ளது. யாரு சொல்றா? இது யாரு சொல்றா? இப்ப உள்ள பத்திரிகையை சொல்லுவதா? இப்ப உள்ள உங்களுடைய விஷ பத்திரிகைகள் சொல்லக்கூடிய விஷயங்களா? நீங்களும் அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய சஹீஹுல் புகாரியுடைய இரண்டாம் வால்யம் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் பக்கம். ஏன் பக்கம் சொல்றேன் தெரியுமா? சும்மா சொல்றாரு கப்சா விடாருன்னு சொல்லுவாங்க. ஒரு கப்சா இல்ல, அத்தியாயத்தை எழுதி வச்சுக்கோ. பாபுல் மரத்தி தர்கிர் ரஜுல, ஆண் பெண்ணை மந்திரிக்கும் அத்தியாயம். ஆயிஷா பீவிங்கிற பெண் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ரசூலுல்லாஹ்விற்கு மந்திரித்து கொடுக்கிறார்கள். பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். அது மாதிரி வேற ஒண்ணு, தாயத்து கட்டுவது. சவுண்டு கேக்குதா?